சிவகங்கை மாவட்ட அரசு விழாவில் முடிவுற்ற திட்டப்பணிகளை திறந்து வைத்து புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டி மற்றும் பயனாளிகளுக்கு அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய இந்த சிறப்பான நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பெரிய கிருப்பன் அவர்களே சாமிநாதன் அவர்கள ராஜகண்ணப்பன் அவர்கள முனைவர் கோவி செழியன் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள சட்டமன்ற உறுப்பினர்கள் திருமதி தமிழரசு அவர்களே திரு மாங்குடி அவர்களே மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆஷா அஜித் ஐயஸ் அவர்களை பல்வேறு துறைகளைச் சேர்ந்திருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளை உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகளை நலத்திட்ட உதவிகளை பெறுவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பயனாளிகளை இரண்டு பாசத்திற்கும் பேரண்டிருக்கும் உரிய மகளிர் சுய உதவிக்குடி சார்ந்திருக்கக்கூடிய தாய்மார்களே சகோதரிகளே பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்த நண்பர்களே பெரியோர்களே தாய்மார்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் சிவகங்கை மண்ணுக்கு வரும்போது எனக்கு சிலிப்பு ஏற்படுது வீரம் பிறக்குது முத்துவடுகநாதர் வீரமங்கை வேலுநாச்சியார் மானம் காத்த மருது சகோதரர்கள் தியாகச்சுடர் குயிலைப் குயிலை போன்றோர் வாழ்ந்த மண் இந்த சிவகங்கை மண் வீரத்துக்கு அடிப்படையான தமிழின் தொன்மையை உலகுக்கு உரைக்கக்கூடிய கீழடி தடயங்களும் கொண்ட மண்தான் இந்த சிவகங்கை சீமை வீரமும் புகழும் கொண்ட இந்த மாவட்டத்தை நம்முடைய ஆற்றல் மிக்க அமைச்சர் பெரிய கருப்பனவர்கள் எல்லா வகையிலும் சிறப்பாக வளர்த்தெடுக்கிறார் நம்பி பொறுப்பு கொடுக்கலாம்னா நான் யாரை நினைக்கிற பட்டியலில் இருக்கக்கூடியவர் தான் நம்முடைய பெரிய கருப்பனவர்கள் அவர் பேசுவது விரும்பினால் பொறுமையா அமைதியா இருக்கலாம் நிதானமாக இருக்கலாம் ஆனால் செயல வேகமும் நேர்த்தியும் நிச்சயமாக இருக்கும் அதனால்தான் இந்த விழாவையும் மாநாடு போல மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்திருக்கிறார் அவருக்கும் ஆட்சி தலைவர் ஆஷா அஜித் அவர்களுக்கும் மாவட்ட அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் சிவகங்கை சீமையை வளர்த்ததில் கழக ஆட்சிக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு கழக ஆட்சி அமைஞ்சால நலத்திட்ட உதவிகள் சிவகங்கையை தேடி வரும் அப்படி சிவகங்கை மாவட்டத்துக்குன்னு கழக ஆட்சி காலங்களில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சில திட்டங்களை மட்டும் நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன் சிவகங்கை திருப்பத்தூர் நெற்குப்பை இளையாங்குடி கல்லல் களையர் கோயில் உள்ளிட்ட பகுதி மக்கள் பயனுடையக்கூடிய வகையில் அறுநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான காவேரி கூட்டுக் திட்டம் சிவகங்கை மருத்துவக் கல்லூரி ஐம்பத்தஞ்சு திருக்கோயில்களில் கோடி ரூபாய் செலவில் திருப்பணி இளையான்குடியில சார்பதிவாளர் அலுவலகம் நீதிமன்ற கட்டடம் கருவூளம் ஆயுதாவிட மாணவர்களுக்கான தங்கு விடுதி அரசு மருத்துவமனை விரிவாக்கம் இளையாங்குடியில் புறவழிச்சாலை சிவகங்கையில் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் மாணவ மாணவியர் விடுதிகள் பள்ளி கட்டிடங்கள் அரசு மருத்துவமனை ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மதுரை தொண்டி தேசிய நெடுஞ்சாலை சிவகங்கையில புதிய நகராட்சி கட்டடம் மகளிர் கல்லூரி கூட்டுறவு தொழிற்பயிற்சி கல்லூரின்னு இப்படி சொல்லிக்கொண்டிருந்தால் நாள் முழுக்க நான் வரிசைப்படுத்தி சொல்லிக்கிட்டே இருக்கணும் அது மட்டும் இல்லை நம்ம திராவிட மாடல் அரசில் கடந்த மூணு ஆண்டு காலத்தில் அறிவிச்சு செயல்படுத்தி இருக்கக்கூடிய திட்டங்கள் குறித்தும் நேற்று நான் காரைக்குடியில் ஆட்சியர் மற்றும் அரசு அதிகாரிகளோடு ஆய்வு செஞ்சேன் அந்த பணிகளை பட்டியலிட்டு சொல்லணும்னா காவேரி ஆற்றை நீராதாரமாக கொண்டு எட்டு பேரூராட்சிகளுக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஊரக குடியிருப்புகளுக்கும் மூணு நகராட்சிகளுக்கும் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நடைபெறும் கூட்டுக்குடிய பணிகள் விரைவில் நிறைவடைய போகுது காரைக்குடியில் சங்கரபதி கோட்டை சங்கரபதி கோட்டை மறுசீரமைப்பு நூற்றி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தின் கீழ் ஐநூறு குடியிருப்புகள் மினி விளையாட்டரங்கம் முப்பத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நியோ ஐடி பார்க் நூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சட்டக்கல்லூரி பணிகள் சிராவையல் கிராமத்தில் விடுதலை போராட்ட வீரர் தியாகி சிவானந்த ஜீவானந்தம் நினைவு மணிமண்டபம் அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செட்டிநாடு வேளாண்மை கல்லூரி சிவகங்கை ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடம் சிவகங்கை அரசு மருத்துவமனையில் கூடுதல் மகப்பேறு மருத்துவ கட்டடம் அதிதீவிர சிகிச்சை பிரிவு கட்டடம் சிவகங்கை நகர் பேருந்து நிலைய சீரமைப்பு மானாமதுரையில் ஐடிஐ பதினெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வீடுகள் கட்டக்கூடிய பணி நாட்டார் கால்வாய் திட்டம் ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மானாமதுரை நகர் கூட்டு குடிநீர் திட்டம் ரெண்டு கோடிய அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருப்புவனம் பேரூராட்சி குடிநீர் வழங்கக்கூடிய திட்டம் பதினேழு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் திருபுவனம் ஒன்றியம் லாடனேந்தல் பெத்தானேந்தல் இடைய வைகை ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் இளையான்குடி பேரூராட்சியில் இருபத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வைகை கூட்டு வைகை கூட்டுக்கூடிய திட்டம்னு பல்வேறு பணிகள் நடந்துக்கிட்டு இருக்கு இப்படி ஒவ்வொரு பகுதியையும் ஒவ்வொரு மனிதரையும் நாடி சென்று உதவுகிறது தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு அப்படித்தான் எல்லாருக்கும் இல்லாமன்னு பார்த்து பார்த்து திட்டங்களை செயல்படுத்திட்டு வரோம் அதனால்தான் உங்கள் ஒவ்வொருத்தருடைய குடும்பத்திலையும் அண்ணனா தம்பியா அப்பாவா மகனா உற்ற நிறத்தில் உதவக்கூடிய உறவா உடன்பிறப்பா இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கேன் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்கிறேன் கடந்த மூணரை ஆண்டுகளில் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும் நம்ம அரசின் திட்டங்களால் பயனடைந்திருக்கக்கூடிய எண்ணிக்கையை சொல்கிறேன் அதை நீங்கள் தயவுசெய்து கேட்கணும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு குடும்ப தலைவிகள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வாங்கி கொண்டிருக்கிறார்கள் வங்கி கணக்கில் பணம் வந்தவுடனே எங்கள் அண்ணன் ஸ்டாலின் தாய் வீட்டு சீர் அனுப்பி வச்சிருக்காருன்னு என்னோட சகோதரிகள் மகிழ்ச்சியா இருக்காங்க அதே போல கல்லூரிக்கு போகணுமே சின்ன சின்ன சேவைகளோட செலவைக்கு என்ன பண்றதுன்னு கஷ்டப்படுற மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வருஷத்துக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் எங்கள் அப்பாவா இருந்து தராருன்னு மாணவ மாணவிகள் சொல்றாங்க அந்த புதுமைப்பெண் திட்டத்தில் ஏழாயிரத்தி இருநூத்தி பத்து மாணவிகளும் தமிழ் புதுடன் திட்டத்தில் ஆறாயிரத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு மாணவர்களும் பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள் அடுத்து மகளிர் உதவி குழுக்களை பொறுத்த வரைக்கும் நான் மணிக்கணக்கில் மேடையில் நின்று வழங்கியிருக்கிறேன் கடந்த காலங்களில் துணை முதலமைச்சராக இருந்தபோது உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தபோது ஆக சுழல் நிதியால் எத்தனையோ சகோதரிகள் சுய தொழில் செஞ்சு இன்னைக்கு முன்னேறி இருக்காங்க அந்த திட்டத்தில் கணக்கெடுத்து பார்த்தா எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கடன் உதவி தரப்பட்டிருக்கு பசியால் மாணவ செல்வங்கள் அவதிப்படக்கூடாதுன்னு தொடங்கப்பட்ட திட்டம்தான் காலை உணவு திட்டம் அந்த திட்டத்தில் முப்பத்தேழாயிரம் மாணவர்கள் சுவையாக வயிறார சாப்பிட்றாங்க மக்களை தேடி மருத்துவ திட்டத்தில் பனிரெண்டு லட்சம் பேருக்கு சிகிச்சை அளிச்சிருக்கிறோம் மருத்துவ காப்பீட்டுத் திட்டத்தில் ஒரு லட்சத்து முப்பத்தி நாலாயிரம் பேர் பயனடைஞ்சிருக்கிறாங்க அறுபத்தெண்டாயிரம் பேருக்கு முதியோர் ஓய்வூதியம் கொடுத்துருக்குறோம் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு பேருக்கு மனைப்போட்டாக்கள் கொடுத்துருக்குறோம் இருபத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு பேரோட நகைக்கடன் தள்ளுபடி செஞ்சுருக்கிறோம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது உழவர்களுக்கு பயிர்க்கடன் வழங்கியிருக்கிறோம் எட்டு லட்சம் உழவர்களுக்கு பல்வேறு உதவிகள் செய்யப்பட்டிருக்கு மூவாயிரத்து எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு உழவர்களுக்கு புதிய இலவச மின் மின் இணைப்பு வழங்கியிருக்கிறோம் அறுபத்தைந்து திருக்கோயில்களில் குடமுழுக்கி நடத்தியிருக்கிறோம் கழனிவாசல் கிராமத்தில் சிப்காட் வளாகம் அமைக்க நிலம் கையகப்படுத்தும் பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது இது மட்டுமல்ல இந்த சிவகங்கை மாவட்டத்தில் இதுவரைக்கும் தொண்ணூத்தோர் ஆயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஐந்து பேருக்கு முப்பத்தெட்டு கோடிய ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தையாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டிருக்கு இதெல்லாம் சிவகங்கை மாவட்டத்துக்கு மட்டும் கடந்த மூணு ஆண்டு கால ஆட்சி காலத்தில் நாம் செஞ்சிருக்கிறது அடுத்தடுத்து இன்னும் நிறைய செய்ய இருக்கிறோம் அதுக்கு அடையாளமா இந்த விழாவில் நான்கு அறிவிப்புகளை நான் வெளியிட விரும்புகிறேன் முதல் அறிவிப்பு இப்போ சிவகங்கை மாவட்ட ஆட்சி அலுவலகமாக இருக்கிற கட்டடம் கட்டப்பட்டு நாற்பது ஆண்டுகளாகி அது பழுதடைந்து குறை இல்லாத சூழ்நிலையில் இருக்கிறது என்பது எல்லோருக்கும் தெரியும் அதனால் பல துறைகளுடைய அலுவலகங்கள் வாடகை கட்டங்களில் கட்டடங்களில் இயங்கிக்கிட்டு இருக்கிறது அதனால் எல்லா மாவட்ட அலுவலகங்களும் ஒரே இடத்துல சிறப்பாக செயல்படக்கூடிய வகையில் எண்பத்தொம்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கூடுதல் கட்டடம் கட்டப்படும் இரண்டாவது அறிவிப்பு சிங்கமுனதி திண்டுக்கல் மற்றும் காரைக்குடி நகரங்களுக்கு போகிற வாகனங்கள் திருப்பத்தூர் நகர பகுதிக்குள் வராமல் போகிற வகையில் திருப்பத்தூர் நகரத்துக்கு ஐம்பது கோடி ரூபாய் செலவில் புதிய புறவழிச்சாலை அமைக்கப்படும் மூன்றாவது அறிவிப்பு கடந்த ஆண்டு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டு விரிவாக்கப்பட்ட காரைக்குடி மாநகராட்சிக்கு புதிய மாநகராட்சி அலுவலகம் அமைக்க முப்பது கோடி ரூபாய் நிதி உதவி வழங்கப்படும் இப்படி நம்ம அரசு துல்லியமாகவும் துரிதமாகவும் செயல்பட்டு வருது அதனால தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னென்ன செஞ்சிருக்கிறோம்னு ஒவ்வொரு மேடையிலும் நான் புள்ளி விபரத்தோடு சொல்லி வரேன் இதையெல்லாம் இன்றைக்கு மாண்மீக எழுக்கட்சி தலைவரால் தாங்கிக் கொள்ள முடியல என்ன செய்வது அதனால அவர் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பொத்தாம் பொதுவாக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு தொடர்ந்து புலம்பிக் கொண்டிருக்கிறார் இருபது விழுக்காடு வாக்குறுதிகளை கூட நிறைவேறலைன்னு எரிச்சலோடு புலம்பிக் கொண்டிருக்கிறார் அவரால் நான் கேட்டு வரும்போது அவரால் இந்த குற்றச்சாட்டுக்களை நிரூபிக்க முடியுமா திண்ணையில் உட்கார்ந்து கொண்டு வெட்டி பேச்சு பேசுகிற மாதிரி வாய்க்கு வந்தபடி எதிர்க்கட்சி தலைவர் பேசலாமா மக்கள்கிட்ட உண்மையை எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமையும் பொறுப்பும் எங்களுக்கு இருக்கிறது காரணம் நாங்கள் அரசாங்கத்தில் இருக்கிறோம் அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம் அதனால் புள்ளி விபரத்தோடு உங்களிடத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்த வாக்குறுதிகள் எவ்வளவு ஐநூற்றி ஐந்து எல்லாம் யோனிங்க கொடுத்த வாக்குறுதிகள் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்துருக்குறோம் அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம் இதை மிச்சமிருப்பது எவ்வளவு நூற்றி பதினாறு ஆக இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றணும் அரசில் மொத்த முப்பத்தி நாலு துறைகள் இருக்குது ஒவ்வொரு துறைக்கும் ரெண்டு மூணு திட்டங்களை நிறைவேற்ற வேண்டிய அளவில் தான் பாக்கி இருக்குது நான் அதை ஏற்றுக்கொள்கிறோம் ஒத்துக்கொள்கிறோம் இல்லைன்னு இருக்கலை இதை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி மாத்மீக எதிர்க்கட்சி தலைவர்கள் பேசுறாரு பாவம் அவர் இன்னொரு கட்சித் தலைவர் அறிக்கையை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணி அதை அவர் இருக்கிறார் படிச்சுக்கிட்டு இருக்கிறார் பேசிக்கிட்டு இருக்கிறார் பிரபல பத்திரிகைகள் தன்னுடைய இணைய பக்கத்தில் அவரோட காப்பி அடிச்ச அறிக்கை போட்டாங்க இதுதான் அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுக்கள் எப்படிப்பட்ட என்பதற்கு சான்று இப்போது வளர விடக்கூடிய மண்மையின் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுகவின் சார்பில் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையில் எடுத்து ஒவ்வொரு வாக்குறுதிக்கு கீழே அதை நிறைவேற்றின நாள் அதுக்கான அரசாணை எண் அதனால் பயனடைந்த விவரம் பட்டியலிட்டு புத்தகமாக வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறார்களா முழுசா பத்தாண்டுகள் ஆட்சி செஞ்சு தமிழ்நாட்டை அதல பதாளத்திற்கு தள்ளுன மக்கள் வரந்திருப்பாங்கன்னு நினைக்கிறாரு புது புது கதைகள் வரார் எதிர்கட்சி தலைவர் அவர்கள் சென்னை முதல் கன்னியாகுமரி வர கடலோர சாலை திட்டம்னு சொன்னாங்களே சொன்னாங்களா மகளிருக்கு ஐம்பது விழுக்காடு மானியத்தில் ஸ்கூட்டர் வழங்கப்படும் சொன்னார் யாருக்காவது கதை கொடுத்துருக்கிறாங்களா எல்லா குடும்ப அட்டைதாரர்களுக்கும் செல்போன் வழங்கப்படும் சொன்னாங்களே கொடுத்தாங்களா தென் தமிழகத்தில் ஏரோ பார்க் வந்துட்டு பத்து ஆடை அலங்கார பூங்காக்கள் அறிவித்தாங்கள எங்கே இருக்குது நான் இன்னும் கேட்குறேன் ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே ஆனவங்களுக்கு இலவச பஸ் பாஸ்னு சொன்னாங்களா யாராவது அப்படி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா பொது இடங்களில் இலவச வைஃபை அப்படின்னு சொன்னாங்களே எந்த இடத்திலாவது அந்த வசதி ஏற்படுத்தியிருக்காங்களா இப்படி வெற்று வாக்குறுதிகள் கொடுத்துட்டு தமிழ்நாட்டு வளர்ச்சியை பாழாக்கணவங்க தமிழ்நாடு திகழ அழிச்சின்னு புது பிரதையை இப்போ கிளப்பிட்டு இருக்கிறாங்க தவழ்ந்து தவழ்ந்து தமிழ்நாட்டை தரமற்றத்துக்கு அனுப்பினவங்க பொய்களாலும் அவதூறுகளாலும் நம்ம வீழ்த்த முடியுமான்னு பார்க்குறாங்க உண்மையிலே இன்றைக்கி பேசுகிற எதிர்க்கட்சித் தலைவர்கள் ஆட்சி காலத்தில் தமிழ்நாடு என்ன நிலைமையில் இருந்துச்சு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சி காலத்தில் உப் பெரி வருவாய் மாநிலமாக இருந்த தமிழ்நாட்டை ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு முதல் பற்றாக்குறை மாநிலமாக ஆக்கினது அதிமுக அரசு ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போது ஆண்டுகளில் இந்தியா வெளியே அதிகளவு வருவாய்ப்பற்ற ரெண்டு மாநிலமாக தமிழ்நாட்டை தத்தளிக்க விட்டாங்க இப்படிப்பட்ட இக்கட்டான நெருக்கடியில் தான் தமிழ்நாட்டை நாம் மீட்டு இருக்கிறோம் இத்தனைக்கும் அதிமுக ஆட்சி காலத்தில் அவங்க முதுகு வளைஞ்சி சேவை செஞ்ச அவங்களுக்கு இணக்கமான ஒன்றிய அரசு இருந்துச்சு அப்பவும் எதையும் கேட்டு கேட்டுப்படலை பதவிக்காக மட்டும் டெல்லிக்கு போனாங்க ஆனால் நாம் ஆட்சிக்கு வந்ததும் அதே ஒன்றிய அரசு நம்மளை தமிழ்நாடு அரசாக பார்க்காம கொள்கை எதிரிகளாக பார்த்து திட்டங்களை முடக்கினாங்க ஒன்றிய அரசோடு அந்த ஓர ஓரவிந்தனைகளை மீறித்தான் தமிழ்நாட்டை இன்றைக்கு நாம் முன்னேற்றிகிட்டு இருக்கோம் ஒன்றிய அரசோட திட்டங்களுக்கும் மாநில அரசோட நிதியை செலவு செஞ்சு திட்டங்களை செயல்படுத்திக்கிட்டு இருக்கிறோம் இப்போது முந்தைய அதிமுக ஆட்சியோட கையாளாத நிர்வாக சீர ஒருபுறம் ஒன்றிய பாஜக அரசோட பாராமுகம் ஒருபு ஒருபுறோம் தமிழ்நாட்டை ஒன்றிய அரசு எப்படி வஞ்சிக்குதுன்னு மாண்மிகு நம்முடைய நிதியமைச்சர் தங்க தென்னரசு அவர்கள் ரெண்டு நாட்களுக்கு முன்பு விழாவாரியாக பேட்டி கொடுத்துருக்கிறார் ஏற்கனவே சட்டப்படத்திலும் பேசியிருக்கிறார் ஆனால் எதிர்கட்சி தலைவரை வாங்குறது வாங்குவதில்ல அது எதையும் இல்லை ரொம்ப சாதாரணமாக தமிழ்நாடு திவால் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாருன்னா தமிழ்நாடு திவால் ஆகணும் என்பதுதான் அவருடைய எண்ணமா என்று கேட்க தோணுகிறது இன்னொன்றும் சொல்லுகிறார் அரசு செய்கிறதெல்லாம் வெட்டி செலவான் வெட்டி செலவுன்னு எதை சொல்றாரு மகளிர் தொகையை சொல்லுகிறாரா காலை உணவு திட்டத்தை சொல்றாரா எதை கொச்சப்படுத்தி இப்படி பேசுகிறார் எதிர்கட்சி தலைவர்களே எங்களுக்கு தெரியும் எந்த செலவு செஞ்சா மக்களுக்கு நன்மை என்பது எங்களுக்கு தெரியும் உங்கள் நிர்வாகத்தை மக்கள் ஞாபகம் மருதியால் மறந்து தப்பு கணக்கு கூடாதீங்க எதிர்கட்சி தலைவர் நீங்கள் போடுகிற எல்லா கணக்கு தப்பு கணக்கு தான் மக்கள் எங்களோட செயல்பாடுகளையும் மக்கள திட்டங்களை கணக்கு போட்டு முதல் மதிப்பெண் கொடுக்குறாங்க அதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு அது போதும் இன்னொன்றும் சொல்லுகிறார் திமுக ஆட்சிக்கு பதிமூணு அமாவாசை தான் இருக்குன்னு என்று சொல்லி கேலண்டரை கேச்சுக்கிட்டு இருக்கிற பொருள் அதுதான் இன்றைக்கு அவருடைய வேலை போ அவர் இருட்டில் உட்கார்ந்து அமாவாசை எண்ணிக்கிட்டு இருக்காரு இருக்கட்டும் பரவாயில்ல நாம் மக்களுக்கான நன்மைகளை எண்ணி திட்டங்களை செயல்படுத்துவோம் மக்களோட மகிழ்ச்சியை மட்டும் எண்ணி பார்ப்போம் நேற்று நான் சிவகங்கை வந்ததிலிருந்து மக்கள் கொடுக்கக்கூடிய வரவேற்பை அவர்கள் முகங்களை தெரிகிற மகிழ்ச்சியை பார்க்கிறப்போ உதயசூரின் உலகில் தொடர்ந்து தமிழ்நாட்டை திமுக தான் என்றும் ஆளும் ஆளும் என்று கூறி மக்களுக்காக என்றும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி நான் உங்களை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் உங்களுக்காக உங்களுடைய பிரச்சனைகளுக்காக உங்களுடைய நன்மைகளுக்காக வீட்டிற்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அரசின் சாதனை சென்று கொண்டிருக்கிறது ஆக அது தொடரும் தொடரும் என்பதை மீண்டும் மீண்டும் எடுத்துச் சொல்லி திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரையில் என்றைக்கு மக்களோடு இருந்து பணியாற்றக்கூடிய ஒன்றுதான் என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவுபடுத்து மக்களுக்காக என்றும் உழைப்போம் உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் Sampai